நெல்லை சாக்ரடீஸ் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. திருநெல்வேலி டவுன் socrates மெட்ரிகுலேஷன் பள்ளியில் குடியரசு தின விழாவை முன்னிட்டு அறிவியல் மற்றும் கலை கண்காட்சி மிக சிறப்பாக நடைபெற்றது. கண்காட்சி அரங்கத்தை பள்ளியின் தாளாளர் அட்வொகேட் திரு இருதயராஜ் அவர்கள் திறந்து வைத்தார். பள்ளி முதல்வர் செல்வி ரேணுகா தேவி கண்காட்சி நிகழ்வை தொடங்கி வைத்து தாளாளர் மற்றும் பெற்றோர்களுக்கு விளக்கம் அளித்தார். மாணவர்களின் படைப்புகளாகிய உயிரியல், வேதியியல் செயல்முறைகளும் வரலாற்று நிகழ்வுகளும் தமிழ், ஆங்கில படைப்புகளும் அறிவியல் படைப்புகளும் மாணவர்களால் படைக்கப்பட்டு பார்வையாளர்களுக்கு விளக்கப்பட்டது. படைப்புகள் நேர்த்தியாகவும் மாணவர்கள் விளக்கம் அளித்த விதம் மகிழ்ச்சியாகவும் இருந்தது. சிறந்த படைப்புகளை படைத்தவர்களுக்கும் விளக்கமளித்தவர்களுக்கும் பள்ளி தாளாளர் திரு இருதயராஜ், பள்ளி முதல்வர் செல்வி ரேணுகா தேவி ஆகியோர் பரிசுகளை அளித்தார்கள். கண்காட்சியின் போது பெற்றோர்கள், பார்வையாளர்கள் மகிழும் வண்ணம் வினோத விளையாட்டுகள் இடம்பெற்றிருந்தன. கண்காட்சி நிகழ்வுகளை அனைத்து ஆசிரியர்களின் வழிகாட்டுதலிலும் பெற்றோர் வழிகாட்டுதலிலும் மாணவர்கள் படைத்திருந்தார்கள். LKG, UKG மாணவர்கள் ஸ்டோரி, ரைம்ஸ் போன்றவற்றை படைப்புகளாக உருவாக்கி சொன்ன விதம் எல்லோரையும் ஆச்சரியப்பட வைத்தது. பெற்றோர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். அறிவியல் கண்காட்சி மாலை 3 மணி வரை நடைபெற்றது. ஏராளமான மாணவர்கள், பொதுமக்கள் பார்த்து மகிழ்ந்து இதை ஏற்பாடு செய்ததற்கு பள்ளி நிர்வாகத்திற்கும் நன்றி கூறி சென்றனர். கண்காட்சியை சிறப்பாக நடத்தி கொடுத்த முதல்வர், ஆசிரியைகள், மாணவர்களுக்கு பள்ளி தாளாளர் நன்றி கூறி வாழ்த்துக்களை தெரிவித்தார்.
பாவம் இல்லையா? நமக்கு உயர்வும் இல்லை, தாழ்வும் இல்லை, எல்லோரும் சமம். அதுதான் பகவத்கீதை எடுத்துரைக்கின்றது. தென்னாட்டவர் என்னை சிவன் என்று அழைப்பார், மற்ற நாட்டினர் இறைவன் என்று அழைப்பார். இதுதான் இங்கு நாம் சிவன் என்றும் மற்றவர்கள் மற்ற பெயர்களில் அழைக்கிறார்கள் இறைவனை. இறைவன் ஒருவர் தான், எல்லாவற்றுக்கும் பொதுவான. நாம் உறுதிமொழி எடுக்கும் பொழுது இந்தியர் அனைவரும் என் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் என்று அர்த்தம். நாம் எல்லாம் மனிதர்கள், இந்த உலகத்திற்கு பொதுவானவர்கள். நாம் முன்னேற வேண்டும் என்றால், வேகமாக முன்னேற வேண்டும் என்றால், ஜாதி, மத, இன உணர்வுகளை கட்டுப்படுத்தி.
I would also like to thank our beloved principal, staff members, non-teaching staff, students and parents.
This is 200 meter track. This is starting line and ending line. This is 6 members are stand there. Thank you.
This is a football ground, this is a mid line and this is a half line. This is a goal setting area and this is a goal post. Welcome sir. This is a cricket ground, this is a batting crease and this is a bowling crease. This is a power play round and this is a four line. Thank you.
Good morning, sir. This is badminton. This is ball badminton. This is tennis court. This is badminton. Thank you, sir.
This is senior shot put. This is a junior shot put. This is a shot put playing area. Throwing. This is a discus throwing. Discus throwing play area. This is a discus.
Vanakkam sir. This is football. This is volleyball.
This boy is fell down in the water. This he is unconscious. I will give first aid. We will first check here function. He is breathing. Next we will pump the heart. Next do will like this. Next we will back and like this. And next back. Next we will pump the heart. This by not stand means next we will. The man was breathing.
This is selfie corner. I provide one selfie.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.